Divine Tamil Stories for All.
பிறவியை தீர்த்து மனிதர்களுக்கு முக்தி அளிக்கும் புண்ணிய ஸ்தலமான Varanasi யில் முன்னொரு காலத்தில் துர்வாச மகரிஷி சிவலிங்கம் அமைத்து வழிபட்ட போது ஈசன் மகிழ்ந்து தனது திருமுடியில் இருந்து ஒளியும் மணமும் மிக்க பொன் தாமரை மலரை அருளினார். துர்வாசர் அதை பக்தியோடு பெற்று இந்திரனுக்கு அளிக்க இந்திரலோகம் சென்றார். அசுரர்களை வென்ற பெருமையால் ஆணவம் கொண்ட இந்திரன் ஐராவதத்தின் மீது அமர்ந்தபடியே துர்வாசரை மதிக்காமல் ஒரு கையால் மலரை பெற்றான். மேலும் அதன் பெருமையறியாத இந்திரன் அதை ஐராவதத்தின் மீது வைக்க யானையோ அதை துதிக்கையால் தள்ளி காலால் நசுக்கியது. இதை கண்ட துர்வாச மகரிஷி அளவற்ற சினம் கொண்டார். நிலையற்ற வெற்றியாலும் செல்வச் செருக்கினாலும் ஆணவம் கொண்ட மந்தபுத்தி இந்திரனே, சிவபெருமானின் திருமுடி மலரை அவமதித்த நீ உன் அதிகாரத்தை பாண்டிய வீரன் சத்ரசேனன் சக்கராயுதத்தால் இழப்பாய். உன் வெள்ளை யானையும் வன யானையாக திரிய கடவது என சபித்தார். தேவேந்திரன் பெற்ற சாபம் கேட்டு கலங்கிய தேவர்கள் முனிவரின் கால்களில் விழுந்து சாபத்தை மாற்ற வேண்டினர். பிறகு என்ன நடந்தது? இந்திரனும் ஐராவதமும் எப்படி சாபத்திலிருந்து விமோசனம் பெற்றார்கள என்பதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை கேட்பவர்களுக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. கடந்த அத்தியாயத்தில் தேவேந்திரனும் ஐராவதமும் துர்வாச மகரிஷியிடம் சாபம் பெற்றனர் என்பதை கண்டோம். அவர்கள் எப்படி சாப விமோசனம் அடைந்தார்கள் என்பதை இன்று பார்ப்போம். தேவர்கள் சாபத்தை மாற்றுமாறு வேண்ட இந்திரனின் சாபம் தலைக்கு வருவது முடியோடு கழியும் என்று சாப விமோசனம் தந்தார். ஐராவதத்தின் சாபம் நூறாண்டுகள் நீடிக்கும் என்றும் சிவபெருமானை வணங்கி பொற்றாமரை குளத்தில் நீராடும் போது ஐராவதத்திற்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றும் துர்வாசர் அருளினார். சாபம் பெற்ற ஐராவதம் தன் வெண்ணிறத்தை இழந்து சாதாரண கருப்பு நிறக்காட்டு யானையாக அறிவும் மங்கி நூறாண்டுகள் வெயிலிலும் மழையிலும் வாடி பசியில் அலைந்து துன்புற்றது. நூறாண்டுகள் கழித்து விமோசன நேரம் நெருங்கியது. ஒரு நாள் ஆலவாய் நகரமாம் மதுரை நகரினுள் புகுந்த யானை பொற்றாமரை குளத்தை கண்டது. அந்த குளத்தில் நீராடியதும் அதன் கருமை நிறம் நீங்கி மீண்டும் வெள்ளை நிறம் பெற்றது. அதே சமயம் அதன் பழைய அறிவும் ஞானமும் திரும்பி வந்தன. அங்கே சொக்கலிங்க பெருமான் தோன்ற ஐராவதம் ஆனந்த கண்ணீர் வடித்தது. புனித குளத்திலிருந்து பொற்றாமரை மலர்களை பறித்து ஈசனுக்கு அபிஷேகம் செய்து பக்தி சிரத்தையுடன் வழிபட்டது. ஐராவதத்தின் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க யானையோ பணிவுடன், ஐயனே, உமது திருவடி நிழலிலேயே எப்போதும் இருக்க வேண்டும் என்பதே என் ஆசை என்றது. கருணையே உருவான ஈசன், ஐராவதமே, தேவர் தலைவனான இந்திரன் எனது பரம பக்தன், நீ அவரை சுமப்பதே எனக்கு மகிழ்ச்சி என்று கூறி ஆசீர்வதித்து மறைந்தார். அங்கேயே தனது தந்தத்தினாலும் கால்களாலும் மண் பறித்து ஒரு தீர்த்த குளத்தை ஐராவத தீர்த்தம் உருவாக்கியது. ஐராவதேஸ்வரர் என்ற சிவலிங்கத்தையும் ஐராவத கணேசன் என்ற விநாயகரையும் பிரதிஷ்டை செய்து தினந்தோறும் வழிபட்டது. வெள்ளை யானையின் சாபம் தீர்ந்த நற்செய்தி கேட்ட இந்திரன் தூதர்களை அனுப்பி ஐராவதத்தை அழைத்து வரச் சொன்னான். யானை சிறிது காலம் அங்கேயே தங்கி வழிபட்டது. பின்னர் இந்திரலோகத்திற்கு திரும்பிய ஐராவதம் இந்திரன் அருகில் சென்று வணங்கி ஈசனை தரிசித்த அனுபவங்களை பணிவுடன் எடுத்துரைத்தது. பிறகு மீண்டும் இந்திரனை சுமந்து சகல சபாக்கியங்களுடன் சுகமாக வாழ்ந்தது. இந்த இரண்டாம் திருவிளையாடலை கேட்பவர்கள் சகல விதமான சாபங்களில் இருந்து விடுபடுவர்.